දැන් තෙල් සංස්ථාව
பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தற்போது நட்டமடைவதாக தொடர்ச்சியாக கூறி வருகின்றனர். நட்டம் தொடர்பாக வெளியாகும் புள்ளி விவரங்களில் சிக்கல் உள்ளது. 2008ஆம் ஆண்டு முதல் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தமது வருமானம் மற்றும் செலவீனம் தொடர்பாக வரவு செலவு அறிக்கை தொடர்பாக கணக்காய்வு நடத்தவில்லை என்பதனை நாம் பொறுப்புடன் கூறுகின்றோம். உண்மையிலேயே இவர்கள் இன்னும் ஒரு ரூபாவால் அதிகரிக்கும் வரையில் காத்திருக்கின்றனர். அவ்வாறு அதிகரித்தவுடன் தாம் சலுகை வழங்க திட்டமிட்டிருந்ததாகவும் விலை உயர்வினால் தற்போது அதனை வழங்க முடியாது எனவும் கூறுவார்கள். ஏதேனும் ஒரு பொய்யை கூறி தமது இயலாமையை மறைத்து மக்கள் மீது சுமைகளை சுமத்துவதே அரசாங்கத்தின் கொள்கையாக உள்ளது. இதனால் நிச்சயமாக அரசாங்கத்தினால் விலையை குறைக்க முடியும். கட்டாயமாக எரிபொருள் விலைகளை குறைக்க வேண்டும் என நாம் அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம்.
முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தொடர்பாக ஊடகவியலாளர் ஒருவர் டில்வின் சில்வாவிடம் கேள்வி எழுப்பினார்.
මේ වාහනේ එළිය කොයි පැත්තට යයිද දන්නේ නැහැ. දැන් මේ කියන කාරණා එක්ක ඔබතුමා හිතන විදිහට මොකද්ද මේ සිද්ධ වෙමින් පවතින්නේ?
මං හිතන්නේ මේ
இது தொடர்பாக கூறுவதற்கான காலம் கடந்துள்ளதாகவே நான் நினைக்கின்றேன். சரத் பொன்சேகா விடுதலையானவுடன் அவரே அது தொடர்பான தீர்மானத்தை மேற்கொண்டிருக்க வேண்டும். அவரின் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் எவ்வாறு இடம்பெறப் போகின்றன, எந்த தரப்புடன் இணைந்து அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதனை அவரே தீர்மானிக்க வேண்டும்.
இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளீர்களா?
අපි තාම නිල වශයෙන් සාකච්ඡා කරේ නැහැ. ඒ නිසා අපිට යමක් නිල වශයෙන්
நாம் இன்னும் உத்தியோகபூர்வமாக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. அதனால் உத்தியோகபூர்வமாக எதனையும் கூற முடியாதுள்ளது.